Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள், துவாதசி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிக இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் மிகவும் நல்ல நாள். அதன் மூலமாக அவர்களுக்கு பணவரவு ஏதேனும் கிடைக்கும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கை நிலைகளில் புதிய முடிவுகளை எடுத்து ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள் லாபத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் என்று. ஆயினும் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அமாவாசை அமைப்புகளில் வந்துடுறார். ஆனாலும் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் அவர் இருப்பது என்பது பெரிய கெடுதல்கள் எதையும் தராத ஒன்றாகவே சொல்லலாம். ஆனால் தேய்பிறை சந்திரனாக இருந்து இன்றைக்கு அவர் சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால ஒரு நிலையில வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க தேவையில்லாத நாளாகவே இந்த நாள் அப்படியே மேஷராசிக்காரர்களுக்கு அமையுங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு விலை உயர்ந்த பொருட்களை இங்கிருந்து அங்கே கொண்டு போகிறவங்க, ட்ராவலில் வந்து பணம் வச்சுருக்கிறவங்க, கேஷு இது நகை கொண்டு போகிறவங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் சூட்கேஸ் மேலே கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். அது தவிர பெரிய கெடுதல்கள் எதுவும் அப்படி இப்படி நடக்காது. பணம் சார்ந்த விஷயங்களில் தான் இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்கணும். கிரெடிட் கார்டு அமைப்புகளில் தனக்கு தேவையில்லாமல் மற்றவர்களுக்காக கிரெடிட் கார்டை கொடுத்தேன், அவங்கள தேய்ச்சி உங்களுக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு கடன் வாங்கினேன், அவங்களுக்கு ஷூட் ஷூரிட்டி போடுறதுக்காக முன்னாடி நின்னேன், இவர் தரலைன்னா நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு பொறுப்பேற்றுக்கிட்டு நின்னேன். இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் குருவின் பார்வையில் நல்ல விதமாகவே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். வலிமையான நாள்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் நீச்சனாக இருக்கிறார், தேய்பிரை அமைப்புகள் இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வை என்பது பெரிய அளவில் நல்லா இருக்கும் இல்லையா? கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை, இளைய பருவத்தினருக்கு ஒரு மாதிரியான நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, நல்ல நண்பர் நல்ல தோழி போன்றவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஒரு சிறிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கல்விக்காகவோ வேலைக்காகவோ அல்லது குடும்பத்திற்காகவோ ஏதோ ஒன்றுக்கு ஒரு வேலை பக்கத்திலேயே ஒரு முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போய் திரும்பிட்டு வந்துட்டேன், அந்த போன வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது என்கின்ற மாதிரியான சிறு குறு பயணத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு.
நட்பின் மகத்துவம் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நல்ல நண்பர்கள் உதவுவார்கள். நல்ல நண்பர்கள் உதவுனாலே அவங்க நல்ல நண்பர்கள் தானே. நண்பர்கள் உதவக்கூடிய அமைப்பு, ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் என எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்றவைகள் இன்றைக்கு வலுத்திருக்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. எதிரியும் மனம் மாறி நண்பராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த நாளாக இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை எப்பவுமே ஏற்றுக்கிட்டு இருக்கிறவர், உங்கள் மேலே ஒரு பொறாமை, உங்கள் புத்திசாலித்தனம் அவருக்கு இல்லை, நீங்கள் ஏதாவது டக்கு டக்குன்னு சக்ஸஸ் பண்ணுறீங்க, என்னப்பா அது, நானும் ஒன்றா அவரும் அவரும் ஒன்றா தான் இருக்கிறோம், அவரும் நானும் ஒரே மாதிரி தான் படிச்சிருக்கிறோம், ஒரே மாதிரி தான் இருக்குது, எதாக இருந்தாலும் அவர் முன்னாடி நிற்கிறாரு, நான் கொஞ்சம் பின்னாடியே நிற்கிறேன் என்கின்ற பொறாமையின் காரணமாக உங்களை ஏற்றுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி உங்களை அக்செப்ட் பண்ணுற ஒரு நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையுங்க. அதாவது உங்களுடைய சொல் பேச்சை கேட்பது அல்லது உங்களுடைய கருத்திற்கு ஆதரவாக நடப்பது, திடீர்னு மனம் மாறி உங்களை நண்பராக ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரியான சில சமிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, சில சிக்னல் சிம்பல்களை காட்டுறது என்பது போன்ற எதிரியிடமிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்கார பெண்களுக்கு இன்றைக்கு சந்தோஷமான நாளாக, வீட்டில் உங்களுடைய அனைத்தும் கிடைக்கக்கூடிய திறம்பட நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச்சனாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில் குருவின் பார்வையில் அவர் இருப்பது, அதாவது அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கிறார், நீச்ச நிலைமையில் இருக்கிறார், ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். இன்னைக்கு காலையில் முழுக்க மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மத்தியானம் மூணு மணிக்கு மேலே டக்கு டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க. ஒரு மாதிரி எந்திரிச்சு கிடக்கிறது கிடக்கட்டும், நம்ம வேலையை பார்த்தா தான் நமக்கு எல்லாம் நடக்கும் என்பது மாதிரி முற்பகல் ஒரு மாதிரியாக ஒரு மனம் ஒரு கலக்கத்தோடு அல்லது வேலையில் செய்ய முடியாமல் ஒரு சோம்பல் தனத்தோடு இருந்தாலும் கூட பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு நடக்க இருக்கின்ற சில விஷயங்களின் மூலமாக அனைத்தையும் அப்படியே மாற்றிக்கொண்டு ஒரு வெற்றிகரமான நாளாகவே அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் போகும். இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க, நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, இவ்வளவு ட்ரை பண்ணுறேன் அவ்வளவு ட்ரை பண்ணுறேன், இதுக்காக இவ்வளோலாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்கலையே என்கின்ற மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினருக்கு கூட எல்லாம் கிடைக்கும், பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக எல்லாம் நடக்கும் என்கின்ற மாதிரியாக எல்லாம் ஒரு சரிவர நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு மனதில் ஏற்படக்கூடிய உயர்ந்த எண்ணங்களின் மூலமாக எதிர்காலம் நிலை நிலையாக இருக்கக்கூடிய தன்மைகள் உருவாகும் நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி இன்றைக்கு நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏதேனும் ஒரு நிலையில இன்றைக்கு அம்மாவின் மீது மன வருத்தம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தனிமையில் இருக்கக்கூடிய அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நீங்கள் பிள்ளைங்க ஏதாவது முயற்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது அம்மாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புன்னு இன்றைக்கு அம்மாவை பற்றிய கவலைகள், அம்மாவை போய் டக்குன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடும், அம்மா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க அப்படின்ட்டு உரிய நல்ல அட கடமை உணர்வோடு அப்படியே சிம்மராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் இருக்கும். ஒரு மேற்கு நோக்கிய பயணத்தின் மூலமாக, மேற்கிருந்து வரக்கூடிய தகவல்களின் மூலமாக, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான தொழில் அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் செலவாகிறத விட இன்றைக்கு நூறு ரூபாய் செலவாகக்கூடிய அமைப்பு, ஒரு ரெண்டு மடங்கு மூணு மூன்று மடங்கு அதிகமாக விரயமாகக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதனால யார்கிட்டையும் காசு கீசு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பணம், இந்த செலவு இப்போதைக்கு இது தேவைதானா, இதை செய்யலாமா, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் நம்ம எப்பவுமே பார்த்தாலும் நம்ம கொஞ்சம் விரயமாக தாராளமாக செலவு பண்ணுறாங்களா இருந்தாலும் கூட இன்றைக்கு பண்ணக்கூடிய செலவு கொஞ்சம் கவனமாக பண்ண வேண்டும் என்பது ஒரு ஜோதிட பலனாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தாங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல நீச்சனாக இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பதினொன்று மூன்றாம் இடங்கள் வலிமையாக இருந்தாலே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் அமையும். தம்பி தங்கைகளின் மூலமான சந்தோஷங்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்ற மாதிரி அறகுறையாக விட்டுட்டு விட்டுட்டு திரும்புறீங்களோ அந்த விஷயத்தை இன்றைக்கு முழுமையாக முடிக்கக்கூடிய அளவிற்கு மனோதைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ராசியும் ராசிநாதனும் குரு போன்ற அமைப்புகளில் தொடர்புகள் இருக்கிறது மிகப்பெரிய யோக அமைப்புகள் இல்லையா? ஆகவே எல்லாம் சிறப்பாக செய்ய முடியும், சிறப்பாக நடக்கும் என்கின்ற மாதிரியாக மற்றவர்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல வேலை, தொழில், வியாபாரம், கல்வி போன்ற அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு தங்கைக்கு வரன் பார்த்தல், தங்கைக்கு ஏதாவது நல்லவைகளை செய்து கொடுத்தல், தங்கையின் மன வாழ்க்கைக்கு இதை செய்த அதை செய்த என்பது மாதிரியான அதன் மூலமான கொஞ்சம் சந்தோஷங்கள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு ஜீவனாதிபதி வலுவாக இருக்கிறார். தொழில் மூலமான வருமானங்கள் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல விதமான வரும்படி வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சொல் பலிக்கக்கூடிய நாள்னு கூட இன்னைக்கு சொல்லிடலாம். ஒரு கடங்காரருக்கு இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு காசு கொடுத்துட்றேன், அல்லது இந்த விஷயத்தை இன்னைக்கு முடிச்சு கொடுத்துட்றேன் என்கின்ற மாதிரியாக ஏற்கனவே வாக்கு தவறி சொல் தவறி இருந்த சில விஷயங்களை கூட இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்கள் அப்படியே நிறைவேற்றி தத்தம் பெருமையை நிலைநாட்டக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சீரிய முயற்சிகள் அத்தனையும் பலனளிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு.
இளைய பருவத்தினருக்கு திருமணம் போன்ற அமைப்புகள் இந்த அடுத்த மாதத்திலேயே, அதாவது இன்னும் சில நாட்களில் தை மாதம் பிறக்க போகுது இல்லையா, அப்போ தை மாதத்திலேயே ஏதாவது உறுதி அல்லது அறிமுகம் போன்றவைகள், இன்னார்தான் மணமகன் இன்னார்தான் மணமகள் போன்ற அமைப்புகளில் திருமணம் ஆகாதவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே நீச்சமானாலும் குருவின் பார்வையில் அற்புதமாக இருக்கிறார். குரு பார்வை அடைந்துட்டாலே அந்த கஜகேசரி யோகம் என்கின்ற ஒரு நல்ல யோகம் அவருக்கு வந்துருங்க. அந்த சந்திரனுக்கு கேந்திரங்களில் குரு இருக்கிறது என்கிறது கஜகேசரி யோகம் என்கின்ற எதிர்ப்புகளை அடக்கி வைக்கக்கூடிய, எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய அருமையான ஒரு யோகம். எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் கூட நீச்சமானாலும் அவரும் சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மை ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. இன்றைக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை என்கின்ற ஒரு கூடுதல் நன்மையை அடைகிறார். இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல மனசு கஷ்டம் இருந்ததோ, எந்த விஷயத்தை செய்ய முடியாதுன்னு இருந்தீங்களோ, எதனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்ததோ, இவர் சரியில்லைங்க, அவர் சரியில்லைங்க, குடும்பத்தில் யாரும் என் பேச்சை கேட்கறதில்ல, வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மேலதிகாரியோட கொஞ்சம் முரண்பாடில் இருக்கிறேன், தொழில் நன்றா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லை, எந்த விஷயம் உங்களுடைய மனசுக்குள்ளேயே அப்படியே உறுத்தி கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீரக்கூடிய தன்மைகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. இன்றிலிருந்தே ஒரு நல்ல மாற்றத்தை விருச்சிகராசிக்காரர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். எல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய யோக நாள் விருச்சிகத்திற்கு இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான எட்டுக்குடைய சாதகமற்ற பலன்களை செய்யக்கூடிய சந்திரன் இன்றைக்கு அமாவாசைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து நீச்சனாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். சந்திரன் பலவீனமானாலே உங்களுக்கு வாழ்க்கை அமைப்புகள் நல்லாவே எப்போவுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அந்த அமைப்பின் அடிப்படையில் இன்றைக்கு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் தொடர்புகள் ஏற்படுவதால் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளிலிருந்து நல்லவைகள் வருவது, நீங்களே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போகக்கூடிய தன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய இந்த வாரம் வருகின்ற வாரம் வருகின்ற அமைப்புகள்னு ஒரு மூன்று வார காலத்திற்குள்ளேயே பங்குச்சந்தை யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் நல்ல விதமான பணம் சம்பாதிக்கிறது. ஏற்கனவே எங்கேயாவது பணத்தை இழந்திருந்தீங்கன்னா, ஒரு மாதிரியாக பணத்தை பறி கொடுத்தது, ஒரு மாதிரியாக பணத்தை வந்து கொடுத்து ஏமாந்தது, இந்த மாதிரியான தன்னுடைய உழைத்த பணம் கையை விட்டு போய்விட்டதே என்கின்ற மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிம்மதி தரத்தக்க வகையில் அந்த பணம் திரும்ப வரக்கூடிய ஆரம்ப நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இன்றைக்கே பணம் வந்துடாது அப்படின்னா கூட பணம் வர வருவதற்கான அடிப்படை அம்சங்கள் ஆரம்பங்கள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லலாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் முற்றிலுமாக செயல்படக்கூடிய அற்புதமான நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி இன்றைக்கு லாபஸ்தானத்தில் குருவின் வீட்டில் இருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ சந்தோஷங்கள் வரக்கூடிய அற்புதமான நல்ல நாள். மனைவி கணவனுக்கு உதவிகள் செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சும்மாவே குடும்ப தலைவியாக ஹவுஸ் ஒர்க்கராக ஹோம் மேக்கராக தாங்க இருக்கிறேன், என்னால் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா, உண்மையை சொல்லப்போனால் ஒரு ஆணுடைய வெற்றி மட்டும் இல்லை, ஒரு ஆணின் சகலத்திற்கும் பின்னாடி இருக்கக்கூடியவர் பெண்ணு தான் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு பெண்மைக்கு இன்றைக்கு ஒரு மகத்தான பாராட்டுதல்களை ஆண்கள் கொடுக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மனைவியின் வீட்டாரின் வழியில உதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மகர ராசிக்கார ஆண்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய, சரின்னு சம்மதம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். குடும்பத்தில் கூட இது வரைக்கும் இந்த கோர்ட்டு கேஸுன்ற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை இழுத்து கொண்டே போகிறதே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அண்ணன் அக்காள்கிட்ட இது வரைக்கும் சங்கடமான ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க, என்னதான் ஆச்சுனாலே சின்ன வயசுல தாங்க அண்ணன் தம்பி எல்லாம் அவங்கவுங்க கல்யாணம் ஆகிட்டா அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க என்கின்ற மாதிரியாக இருந்தவர்களுக்கு கூட உறவுகள் மீண்டும் வந்து ஒட்டி கொள்ளுகின்ற அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி இன்றைக்கு நீச்சனாகி பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி நீச்சமானாலே மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், நோய் இருக்காது. நோய் இருந்தாலும் தீந்துரும். என்ன நோயின்னு தெரிய வரும், எந்த நோய்க்கு என்ன மருத்துவம், எங்கே யார்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும் என்கின்ற மாதிரியான தெளிவுகள் பிறக்கக்கூடிய அற்புதமான நல்ல யோகமான நாள் இன்னைக்கு. இதோ அடுத்த வருஷம் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பிறக்குது. அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி பெரிய அளவில் கும்பராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது இல்லையா? மனக்கலக்கங்கள் படிப்படியாக தீரக்கூடிய தன்மை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எதில் பிழைக்கிறீங்களோ அதில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். ஆறாம் அதிபதி நீச்சனாக இருக்கிறாரா? கடன் தொல்லைகள் இப்போது மட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள். உங்களை பிடிக்காதவங்க, உங்களை எதிரியாக நினைக்கிறவங்க, உங்கள் மேலே பொறாமப்பட்டிருக்கிறவங்க, உங்களுக்காக அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இருந்தாலும் முன்னேறவே கூடாதியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை பிடிச்சிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? புறம் பேசுபவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? பின்னாடி நம்மளை பற்றி பேசக்கூடியவர்கள். நமக்கு முன்னாடி வர்றதுக்கு தைரியம் இருக்காது, ஆனால் நமக்கு பின்னாடி வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க இல்லையா? இவங்களையெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்கள அப்படியே ஒதுக்கி வைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் வீட்டில் வலுவான நிலைமையில, அது நல்ல நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலுத்திருந்தாலே, அதாவது குருவின் பார்வையில் இருக்க பரிவர்த்தனை அமைப்புகள், செவ்வாயும் சந்திரனும் இன்றைக்கு பரிவர்த்தனை அமைப்புல இருக்கிறாங்க. பிள்ளைகளால் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு நிலைகளில் அவங்களால தொல்லைகள், அவங்களால சங்கடங்கள் இருந்து வந்தவர்களுக்கு அது விலக போகுது. பிள்ளைகளால் நல்ல பாக்கியம் கிடைக்க போகுது. தாத்தா பாட்டியாகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு பெரியவர்களுக்கு உண்டு. எப்படா இதுங்க வந்து ஒரு குழந்தைய பெற்று கையில் கொடுக்கும் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகளுக்கு இன்றைக்கு மருமகளோ மகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ அல்லது மகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ கருவுறுதல் போன்ற சந்தோஷ செய்திகளை கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளுக்கு இதை செஞ்சு கொடுக்க முடியல, அதை செஞ்சு கொடுக்க முடியல என்கின்றவர்களுக்கு அதற்கான அமைப்புகளுக்கு பிள்ளைகள் சம்மதம் கொடுக்கறது. தூர இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த பெண்ணு தான் இந்த மாப்பிள்ளை தான் இந்த மாதிரியான விஷயத்தில் இழுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அப்பா அம்மாவுடைய பெற்றோர்களுடைய மனம் போலவே பிள்ளைகள் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே பட்டவங்களுக்கு இன்றைக்கு ஆன்மீக அமைப்புகள் இன்றைக்கு ஆர்வங்கள் வரும். ஒரு தவம், தியானம், யோகா போன்ற பயிற்சி மைய மையங்களில் ஈடுபாடு வர்றது, குலதெய்வ தரிசனம், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறது, நேர்த்தி கடன்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் என ஆன்மீக தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னா, நல்ல கேள்வின்றதை விட விசித்திரமான கேள்வின்னு கே சொல்லிடலாம். ஒருவரின் அதிர்ஷ்டத்தை ஜோசியத்தால கணிக்க முடியுமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஐயா, ஜோசியத்துல கணிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு தானே ஜோதிடர்களாகிய நாங்கள் சொல்லுவோம். ஜோதிடம் என்பது ஒரு வாழ்வியல் கலை. ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறார், அவருடைய வாழ்க்கை சம்பவங்கள் என்ன, அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய இது, அவர் எதை நோக்கி பயணிக்கிறார் என்பதை போன்ற விஷயங்களை தெளிவாக விஞ்ஞான ரீதியாகவே சொல்லக்கூடிய கலை தானே இந்த ஜோதிட கலை. அப்படின்னா ஜோதிடத்துல ஒருவருடைய அதிர்ஷ்டத்தை கணிக்க முடியுமானா துரதிர்ஷ்டத்தையும் கணிச்சிடலாம், அதிர்ஷ்டத்தையும் கணிச்சிடலாம் இல்லையா? அப்போ அதிர்ஷ்டசாலிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அவருடைய அதிர்ஷ்டம் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை கணிக்கிறது. சில பேரை பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் பிறப்பிலேயே நம்மள வந்துடுது. எல்லாருமே செல்வ செழிப்புல பிறந்துறது இல்லை. ஒவ்வொரு குழந்தைகளை பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஒரு கோடீஸ்வர குடும்பத்தில் காரு பங்களான்னு பிறந்து சிறு வயதிலிருந்தே அவருடைய வாழ்நாள் அந்திம காலம் வரைக்குமே ஒரு ச ஒரு சுற்றுப்புற சூழல்களில் வசதிகள் குறையாம ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட காரில் போகிறது, நல்ல வீட்டில் இருக்கிறது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, இந்த மாதிரியே இருந்து சில பேர் வந்து அப்படியே அவருடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இதை வந்து நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லலாமா? நீங்கள் கேட்ட கேள்வி, ஒருவருடைய அதிர்ஷ்டத்தை கணிக்க முடியுமா? இதுதானே. ஒருவர் துரதிர்ஷ்டமாக இருக்கிறார்னு வைங்க, கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறக்கிறாரு, கஷ்டப்பட்டு படிக்கிறாரு, ஒரு நல்ல சட்டை போட முடியாது, நல்ல செருப்பு போட முடியாது, இந்த மாதிரியான ஒரு வறுமையான சூழல்களில் ஒரு மாதிரியான கல்வி சூழல்கள் அப்படியே அமைந்து அதற்கு பிறகு அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டு அந்திம காலம் வரைக்கும் ஒரு சராசரி வாழ்க்கையை மட்டும் அமைகிறார் அப்படிங்கிறது வந்து அவருடைய துரதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகளை காட்டுது. நிச்சயமாக ஒரு மனிதனுடைய அதிர்ஷ்டத்தை இந்த ஜாதகத்துல கணிக்க முடியுங்க. இப்போது நான் சொன்ன அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஜோதிடத்துல நான் சுபத்துவம் பாவத்துவம்னு சொல்றேன். எவர் ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக அமைந்திருக்கிறதோ அவர் நல்ல குடும்ப பின்னணியிலேயே பிறந்துடுறார் பிறக்கும் போதே. அதற்கு தான் கர்மாகரமான ஜோதிடம் சொல்லுது, முன் ஜென்ம முன் ஜென்ம பாவ புண்ணிய அமைப்புகளின் அடிப்படையில வந்து நீங்க இப்போ பிறக்கிறீங்க அப்படின்னு சொல்லுது. நமக்கு தெரியாததை இந்த இடத்துல சப்ஜெக்டை பேசுறதை விட்டுட்டு நமக்கு கண்முன்னே தெரிந்த ஒரு விஷயங்களை பற்றி கண்டிப்பாக ஜோதிடத்துல பேச முடியும். அப்ப எந்த குழந்தை பிறக்கும் பொழுதே லக்னம் லக்னாதிபதி போன்றவைகள் குருச்சுக்கிர தொடர்புகளோடு சுபத்துவமாக பாபத்துவமின்றி செவ்வாய் சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் பிறக்குதோ அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தைக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அதனுடைய தாய் தகப்பனார் நல்லா இருப்பாங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய பாருங்க, இதைத்தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். நீங்கள் கேட்குற அதிர்ஷ்டத்தை கணிக்க முடியுமான்னா, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா பஸ்ஸுலேயே போயிருப்பாங்க. இந்த குழந்தை பிறந்த மூணாவது மாதம் கார் வாங்கியிருப்பாங்க. இந்த குழந்தை கார்லேயே போகும். இந்த குழந்தை ஒரு நாளும் பஸ்ஸில் போயிருக்காது. இந்த குழந்தைய வச்சுக்கிறதுக்காகத்தான், இந்த குழந்தையை சௌகரியமாக வைத்துக் கொள்வதற்கு, இந்த குழந்தை லக்ஸரியாக இருப்பதற்காகத்தான் அவங்க அப்பா கார் வாங்குறார். மறைமுகமாக பார்க்க போனால் அதுதான் உண்மை. குழந்தை பிறந்ததிலிருந்து வசதியாக, சௌகரியமாக, லக்ஸரியஸாக இருக்க வேண்டும் என்கின்ற அமைப்பு, அதிர்ஷ்டமான அமைப்பு அந்த குழந்தையின் ஜாதகத்தில் இருப்பதால் தாய் தகப்பனுக்கு வசதி வாய்ப்புகள் வருகின்றன. உண்மையிலேயே குழந்தை பிறந்தவுடனே முன்னேறின எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இதை நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் car, bike, two wheeler, cycle இப்படி போய் கஷ்டப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து உங்களுக்கு வசதி வந்திருக்கும். உங்கள் குழந்தைய நீங்கள் தரையிலேயே நடக்க விட்டுருக்க மாட்டீங்க. காரில் தான் கூட்டு போயிருப்பீங்க. பட்டு பாவாடையிலேருந்து, பட்டு சொக்காயிலேருந்து, தங்க இதிலேருந்து உங்களுக்கு கிடைக்காத அத்தனை வசதிகளும் அந்த குழந்தைக்கு இளம் பருவத்திலிருந்தே கிடைச்சி நல்ல விதமாக படித்து முன்னேறி நல்ல விதமாக வாழ்க்கை துணையை நம்ம அமைச்சு கொடுத்துருப்போம். இந்த குழந்தை அதிர்ஷ்ட குழந்தை இல்லையா? இதை மாதிரி தான் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தான் ஒருவர் லக்னம் லக்னாதிபதி போன்ற அமைப்புகள் சுபத்துவமாக இருந்து நல்ல தசாபுக்திகளும் அப்படியே படிப்படியாக வருமாயின் அவர் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் என்பதை ஜோதிடத்தில் கணிக்க முடியுங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.